நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலனதே அறம். விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம், குடிநீர் பானைகளை பொதுப்பணித்துறை அலுவலக வாயிலில் உடைத்து திமுக போராட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை, அனைவரும் ஒன்றாக உள்ளதாக பாஜகவின் நிர்மல் குமார் சுரானா பேட்டி. செவாலியே செல்லான் நாயக்கர் பிறந்த நாள், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் மரியாதை. இனி விரிவான செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை, அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம் என்று புதுச்சேரி bjp மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகிகளுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த bjp மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் அடுத்து வரும் மாதங்களில் கட்சியின் வளர்ச்சிக்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை செய்ய மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் புதுச்சேரியில் நடைபெறவுள்ளது. இதில் மாநில தேர்தல் பொறுப்பாளர் மன்சுக் மாண்டவியா கலந்து கொள்கிறார்கள் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம், வருகின்ற தேர்தலில் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று தெரிவித்தார். முன்னாள் bjp தலைவர் சுவாமிநாதன் கட்சியிலிருந்து விலகியது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சுரானா, சாமிநாதனிடம் மீண்டும் பேசியிருக்கிறோம், தங்களுடன் இணைந்து அவர் செயல்படுவார் என்றும் குறிப்பிட்டார். வருகின்ற தேர்தலில் bjp போட்டியிடும் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற அனைத்து பணிகளையும் செய்து வருவதாகவும் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்தார். பேட்டியின் பொழுது bjp மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் அருள்முருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. Things are moving smoothly. எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ரெண்டு பேருக்கு, நம்ம அலையன்ஸ் பார்ட்னர் கூட எதுவும்
மினிஸ்டர் சார்ஜ் எடுத்து இது வரைக்கும் போர்ட்ஃபோலியோ
அது C M will decide.
One fifty days தான் சார் இருக்கு. அதுக்குள்ள எப்படி சார்?
இல்ல, எத்தனை நாள் இருக்குதுன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை. இப்போ it is a prerogative of C M and he will be announcing it very soon.
Last மினிட்ல கொடுத்தா, லாஸ்ட் மந்த்ல கொடுத்தா வந்தாரு.
அப்படி he is announcing very soon.
Puducherry கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் இதனை குடிக்கும் பொதுமக்கள் வாந்தி, பேதி மற்றும் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகுகின்றனர். மேலும் இதன் மீது நடவடிக்கை எடுக்க பல முறை கோரிக்கை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட தொகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்த சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் மூன்று பேர் இறந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து திமுக மாநில அமைப்பாளர் சிவாவை அழைத்து பேசிய தலைமை பொறியாளர் வீரசெல்வம் இரண்டு தினங்களில் பிரச்சினைகளை சரி செய்யப்படும் என்று உறுதியளித்தார். இதனை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து திமுக மாநில அமைப்பாளர் சிவா கூறும்பொழுது, புதுச்சேரியில் தரமற்ற நிலையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனை குடிப்பதால் சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு பொதுமக்கள் ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். எனவே கொடுத்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றாவிட்டாலும் சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும், அதனை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். நீதிமன்ற உத்தரவின்படி புதுச்சேரி பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு முழு சம்பளத்தை அரசு வழங்க வேண்டும் என ஏஐடியூசி வலியுறுத்தியுள்ளது.
புதுச்சேரி ஏஐடியூசி பொதுச் செயலாளர் சேது செல்வம் நிருபர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரி பாப்ஸ்கோ நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கப்பட்டது. இங்கு ஆயிரத்தி இருநூறு ஊழியர்கள் வேலை செய்து வருகின்றனர். மதுக்கடை, பெட்ரோல், மருந்தகம், தீபாவளி சிறப்பு அங்காடி, கேஸ் இணைப்பு, காய்கறி அங்காடி உட்பட பதிமூன்று பிரிவுகள் இயங்கி வந்தன. லாபத்தில் இயங்கி வந்த இந்த நிறுவனம் நிர்வாக சீர்கேடு காரணமாக நலிவடைய தொடங்கியது. ஊழியர்களுக்கு எண்பத்தி ஒன்பது மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. சம்பளம் வழங்க கோரி ஏஐடியூசி சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் ஊழியர்களுக்கு அரசு சம்பளம் வழங்கவில்லை. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் பாப்ஸ்கோ அனைத்து ஊழியர்களுக்கும் அரசே முழு சம்பளத்தையும் வழங்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. ஆனால் சம்பளம் வழங்காமல் அரசு காலம் தாழ்த்தியது. இதையடுத்து கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் அதிகாரிகள் ஆஜராக உத்தரவிட்டதுடன் நிலுவை சம்பளத்தை வழங்க ஆவணங்களை தாக்கல் செய்யுமாறும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கால அவகாசம் கோரினார்கள். அதன்படி செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் வழங்க வேண்டும், இல்லையென்றால் தலைமை செயலர் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து நேற்று பாப்ஸ்கோவில் பணியாற்றி வரும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழு மாத சம்பளமும், தினக்கூலி ஊழியர்களுக்கு எட்டு மாத சம்பளமும், வவுச்சர் ஊழியர்களுக்கு ஒன்பது மாத சம்பளத்தையும் அரசு வழங்கியுள்ளது. சம்பளம் வழங்குவதற்காக முதற்கட்ட தவணையாக பத்து கோடி ரூபாயை அரசு வழங்கியிருக்கிறது. இதனை ஏஐடியூசி வரவேற்கிறது. இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்பின்படி முழுமையான சம்பளத்தை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
மாவட்ட ஆட்சியர் எங்கள் இயக்கத்தை திட்டமிட்டு புறக்கணிக்கின்றார் என்று மனு அளிக்க சென்ற புதுச்சேரி பத்து ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பத்து ரூபாய் சட்ட இயக்கம் சார்பில் இன்று காலை வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயக்க தலைவர் ரகு என்கிற ரகுநாதன் தலைமையில் ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து மனு அளிக்க வந்திருந்தனர். அதற்கு ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஊழியர்கள் கலெக்டர் வருவதற்கு தாமதமாகும் என பத்து ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகளிடம் கூறியுள்ளார். பிறகு அலுவலக வாசலில் இயக்கத்தினர் காத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் மூன்று மணி நேரமாகியும் கலெக்டர் வராததால் கோபமடைந்த இயக்க நிர்வாகிகள் எங்கள் இயக்கம் வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் வேண்டுமென்றே எங்கள் இயக்கத்தை கலெக்டர் புறக்கணிக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் பத்து ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகள் திடீரென தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். பிறகு போலீசார் அவர்களை சமாதானம் செய்ததில் அவர்கள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அதனால சட்டமன்ற உறுப்பினருடைய தம்பி திருமண மண்டபத்திற்கும் அது கீழே இருக்கும் ரெஸ்டோ பாருக்கும் பார்க்கிங் வசதி இல்லை என்பதற்காக அங்கே இருந்த ஒரு ஏழு ஏழை குடியிருப்புகளை பதினெட்டு வீடுகளை இடித்து தரமட்டமாக்கியது. அதில் ஒரு சுயம்பு கோயில். எத்தனையோ ஆலயங்களை பார்த்தோன்னா நான் தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது. எத்தனையோ தலைவர் சிலைகள் பார்த்தோன்னா நடு சாலையில் இருக்கிறது. அதெல்லாம் என் துப்பு கட்ட அரசு அதெல்லாம் எடுக்க துப்பு இல்லை. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருந்த ஒரு ஆலயத்தை எடுத்தது. அதற்கு தான் நாங்கள் அனுமதி கேட்டு மனு கொடுக்க வந்தோம். இந்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் மூன்று மணி நேரமாக காத்து கொண்டு இருக்கிறோம். இது வரைக்கும் வரலை.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தரமான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான் குமார் எச்சரித்துள்ளார். புதுச்சேரியின் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நேரு நகர், கோவிந்த சாலை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம், பெரியார் நகர், காமராஜர் நகர் தொகுதி சாரம், ஜீவா நகர், கவிக்குயில் நகர் போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாக குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வந்ததால் இதனை குடித்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் மூன்று பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, புதுச்சேரி மாநிலம் முழுவதும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பதற்கு அதிகாரிகள் அனைவரும் பொறுப்பு ஏற்க வேண்டும். ஏதோ ஒரு நாளில் நிகழ்ந்துவிட்ட தவறாக இதனை எண்ணி கடந்து விட முடியாது. ஒவ்வொரு நாளும் சரியான முறையில் குடிநீர் விநியோகம் நடக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு பொதுப்பணித்துறைக்கு உண்டு. அவ்வாறு செயல்பட்டு இருந்தால் மூன்று உயிர்கள் பறி போயிருக்காது. இத்தனை பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். மழை காலங்களில் குடிநீருடன் கழிவுநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இவற்றை போர்க்கால அடிப்படையில் பொதுப்பணித்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரீகன் ஜான்குமார், அத்தியாவசியமான மற்றும் மக்களின் உரிமையான சரியான குடிநீரை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கை மனுவாக அளித்திருக்கிறோம். எனவே அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து நிலைமையை சரி செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களை ஒருங்கிணைத்து மாநிலம் முழுவதும் பெரும் போராட்டம் நடத்துவோம் என எச்சரித்தார். காரைக்கால் அடுத்த கீழ காசாக்குடிமேடு ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தின் வருடாந்திர ஆவணி திருவிழாவில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்துள்ள கீழ காசாக்குடிமேடு மீனவ கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் வருடாந்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வருடாந்திர திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் மகாலட்சுமி பூஜை எனப்படும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் மற்றும் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. வருடாந்திர திருவிழாவை முன்னிட்டு ஆலயத்தில் நடைபெற்ற மகாலட்சுமி பூஜை எனப்படும் திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து விளக்கு பூஜை செய்து ஸ்ரீ ரேணுகா தேவி அம்மனை வழிபட்டனர்.
காந்தத்தங்கர்விதங் அருள்பாகல் பிரணாலிதங்காட்டாகாந்தாய நம காந்தார்த்தாஜி நமः. ஓம் தன்யாஜி நமः. ஓம் தர்மண்யே நமः. ஓம் தர்மவர்ஜன்ய நமः. ஓம் சர்வாதீதாஜி நமः. ஓம் சமாத்மிகா ஹ்ரீம் ஸ்ரீம் தனலட்சுமி நம. ஐம் கிரீம் ஸ்ரீம் தானியலட்சுமி நமः. விஜயல.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி செவாலியே செல்லான் நாயக்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செவாலியே செல்லான் நாயக்கர் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி நகராட்சி மேரி ஹாலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்லான் நாயக்கரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து செல்லான் நாயக்கரின் குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு செல்லான் நாயக்கரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து புதுச்சேரியில் பல்வேறு தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது போல் செல்லான் நாயக்கருக்கும் சிலை அமைக்கப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். காதலர்கள் ஓட்டம், திருபுவனை காவல் நிலையம் முற்றுகை. திருபுவனை அருகே உள்ள சன்னியாசி குப்பத்தில் உறவினர் வீட்டில் தங்கியிருந்து புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் படித்து வந்தவர் ஆர்த்தி. இவருக்கும் ஒரு வாலிபருக்கும் காதல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி அன்று வீட்டை விட்டு சென்ற ஆர்த்தி மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்தனர். ஆனால் வாய்மொழியாக சொல்லிவிட்டு திரும்பிவிட்டனர். இந்த நிலையில் வீட்டை விட்டு சென்ற ஆர்த்தி என்ன ஆனாள் என்று யாருக்கும் தெரியவில்லை. உறவினர் வீடுகளிலும் தேடி பார்த்தும் எங்கும் கிடைக்காததால் மீண்டும் கடந்த நான்காம் தேதி திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். புகார் அடிப்படையில் திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன் நடவடிக்கையில் இறங்கினார். அப்பொழுது ஆர்த்தியை அழைத்து சென்றதாக கூறப்படும் வாலிபர் தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்திருந்ததால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து காவல்துறை மீது அதிருப்தி அடைந்த பெண் வீட்டார் பத்து பேர் திருபுவனை காவல் நிலையம் முன்பு ஒன்று கூடி தெருவில் அமர்ந்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளை ஒட்டி அருண் சர்மா தொண்டு நிறுவன டிரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பில் அதன் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து ஆளுயர மாலை அணிவித்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். உடன் ஐஜி வீரராகு மகன் அருண் சர்மா மற்றும் உழவர்கரை தொகுதி நிர்வாகிகள் இருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சார்பில் தையல் பயிற்சி முடித்த மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த இருபத்தி மூன்று மகளிர்களுக்கு தனது சொந்த செலவில் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தையல் இயந்திரங்களை வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் டிவி நகர் கிளை கழக பகுதியில் தையல் பயிற்சி பெற்ற மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த இருபத்தி மூன்று மகளிர்களுக்கு தையல் மிஷின் வழங்கும் விழா டிவி நகர் திமுக கிளை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் இருபத்தி மூன்று பெண் பயனாளிகளுக்கு தனது சொந்த செலவில் இலவசமாக தையல் இயந்திரங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவி ஒருவருக்கு இலவச சைக்கிள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், தொகுதி துணை செயலாளர் கலைவாணி, மகளிர் குழு ஒருங்கிணைப்பாளர் தனம், பாபு, பிரகாஷ், பாஸ்கர், சந்துரு, செல்வராஜ், அல்போன்ஸ், மகளிர் தொண்டரணி ராணி, மகளிர் அணி செல்வி, லக்ஷ்மி மற்றும் மகளிர் குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தவளக்குப்பம் புதுச்சேரி மகளிர் செல் சார்பில் சைபர் புல்லிங் மற்றும் சமூக ஊடகங்கள் மாணவர்கள் மீது செய்யும் தாக்கம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கணினி அறிவியல் துறை தலைவர் டாக்டர் ஞானாம்பிகை வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் ஹன்னா மோனிஷா தலைமை உரையாற்றி சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் பொழுது மாணவர்கள் சந்திக்கும் சவால்கள் மற்றும் சைபர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வின் அவசியத்தை வலியுறுத்தினார். நிகழ்ச்சியின் முக்கிய சிறப்பு விருந்தினராக குழந்தைகள் சுகாதார நர்சிங் துறை இணை பேராசிரியர் டாக்டர் ரேவதி பங்கேற்று சைபர் குற்றங்களின் தீமைகள், மாணவர்களுக்கான உளவியல் விளைவுகள், பெற்றோர், ஆசிரியர் மற்றும் கல்வி நிறுவனங்களின் பங்கு போன்ற முக்கிய அம்சங்களை விரிவாக எடுத்துரைத்தார். இவ்விழாவில் மாணவர்களுக்கு டிஜிட்டல் உலகின் சவால்களை சமாளிக்க விழிப்புணர்வு, சுய ஒழுக்கம் மற்றும் மன வலிமையின் அவசியத்தை வலியுறுத்தும் நிகழ்வாக அமைந்தது. மாணவர்களும் பேராசிரியர்களும் உற்சாகமாக கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாய் அமைந்தது. இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த குழு உறுப்பினர்கள் டாக்டர் ஞானாம்பிகை, டாக்டர் ஜெகதீஸ்வரி மற்றும் டாக்டர் சுதா ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். மக்களை தேடி மருத்துவ முகாம் கோண்டூரில் நடந்தது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் ஆர் எஸ் வாசன் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். கண்டமங்கலம் ஒன்றிய திமுக பொறுப்பாளர்கள் சீனு செல்வரங்கம், செல்வமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கார்த்திகேயன், சண்முகம் ஆகியோர் உடனிருந்தனர். இம்முகாமில் பொது மருத்துவம், கண் மருத்துவம், மூட்டு சம்பந்தமான மருத்துவம், சித்த மருத்துவம், இரத்த அழுத்தம், பல் போன்ற அனைத்து மருத்துவ சேவைகளும் வழங்கப்பட்டன. இம்முகாமில் கோண்டூரை சுற்றியுள்ள இருபதற்கும் மேற்பட்டுள்ள கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முத்தியால்பேட்டை பகுதியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை மற்றும் அப்பர் சிறு தொழில் சேவை அறக்கட்டளை இணைந்து ஐந்தாம் ஆண்டு குழந்தை விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த வாரம் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. வெற்றியாளர்களுக்கு முதல் பரிசாக ஓவன், இரண்டாம் பரிசாக ஃப்ரையர், மூன்றாம் பரிசாக டவர் ஃபேன், நான்காம் பரிசாக மிக்சர் கிரைண்டர், ஐந்தாம் பரிசு கெட்டில் என பல்வேறு பரிசுகள் அளிக்கப்பட்டது. மக்கள் திரளாக பங்கேற்ற இந்த விழா முத்தியால்பேட்டை மக்களின் ஒற்றுமையையும் ஆன்மீக பாசத்தையும் வெளிப்படுத்தியது. நிகழ்ச்சியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய ராஜச்சந்துரு அவர்கள், இந்த விழா குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காகவும் மக்களின் ஒற்றுமைக்காகவும் நடத்தப்படுகிறது. விநாயகர் அருள் எப்பொழுதும் தடைகள் நீக்கி வெற்றியை பாதையை காட்டும். இனிவரும் ஆண்டுகளிலும் இதுபோன்ற சமூக நல விழாக்கள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பது என் விருப்பம் என தெரிவித்தார். இந்த விழாவை முன்னெடுத்து வெற்றிகரமாக நடத்திய முக்கிய பங்காற்றிய அப்பர் சிறு தொழில் சேவை அறக்கட்டளை நிர்வாகிகள், ராஜா சந்துரு அறக்கட்டளை உறுப்பினர்கள், தொண்டர்கள், தன்னார்வலர்கள், மக்கள் அனைவரும் சிறப்பு நன்றி தெரிவிக்கப்பட்டது. முத்தியால்பேட்டை மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர்.
காரைக்கால் கால்நடை மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையை கண்டித்து அகில இந்திய விவசாய சங்கம் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாடுகளோடு பேரணியாக சென்று கால்நடைத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கால்நடைத்துறை மருத்துவமனையில் மற்றும் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உதவியாளர்கள் மருந்துகள் பற்றாக்குறையை கண்டித்து அகில இந்திய விவசாயி சங்கம் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாடுகளோடு ஊர்வலமாக சென்று நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு காரைக்கால் கால்நடைத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது உடனடியாக கால்நடைத்துறை மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உதவியாளர்களை நிரப்ப வேண்டும், கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கால்நடைத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு பத்து மாடுகளோடு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம், குடிநீர் பானைகளை பொதுப்பணித்துறை அலுவலக வாயிலில் உடைத்து திமுக போராட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை, அனைவரும் ஒன்றாக உள்ளதாக பாஜகவின் நிர்மல்குமார் சுரானா பேட்டி. செவாலியே செல்லான் நாயக்கர் பிறந்த நாள், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் மரியாதை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.